செகாஞ்சி பேசுகின்றேன். படிப்படியாக தியானம் என்று quanteom jump என்ற யுக்தியை உங்களுக்கு வழங்க இருக்கின்றேன். அது என்ன quanteom jump? அருள் உலகம், ஒன்றுமற்ற தன்மை என்று இதை அழைக்கலாம். நீ ஒன்றுமற்ற தன்மையிலிருந்து விலகி வந்தவன், மீண்டும் அந்த ஒன்றுமற்ற தன்மைக்கு நோக்கி ஓடிக்கொண்டிருப்பவன். ஆனால் அந்த ஒன்றுமற்ற தன்மையின் திசையை மறந்து எதிர் திசையில் ஆணவ மனதின் படி நீ ஓடிக்கொண்டிருக்கின்றாய். அந்த திசையை மடைமாற்றி ஒன்றுமற்ற தன்மையை நோக்கி உங்களை ஓட வைப்பதே எங்களை போன்றோர்களின் தார்மீக கடமை. quanteom jump, அருள் உலகம். இந்த அருள் உலகத்தோடு நீங்கள் தொடர்பு கொள்ள உங்கள் மனதை பயன்படுத்தலாம். ஆனால் நீங்கள் தற்போதுள்ள உங்களுடைய ஆணவ மனதை பயன்படுத்தினால் அதனோடு தொடர்பு கொள்ள முடியாது. உங்கள் ஆணவ மனதை உணர்வு மனமாக மடைமாற்றம் செய்யப்பட வேண்டும். அதற்கு தான் இந்த வகை தியான யுக்திகளை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றேன். உங்களது மனம், உங்கள் மனதை கவனித்து கவனித்து, எண்ணங்களை கவனித்து கவனித்து, எண்ணங்களுக்கிடையே இடைவெளியை அதிகப்படுத்தி அந்த வெற்றிடத்தை நீங்கள் குதிக்க வேண்டும்.